சாது என்ற ஒருத்தன் மலைப்பகுதியில் குதிரை மீது வந்து கொண்டிருக்கிறான். அவன் வரும் வழியில் பாதையின் ஓரமாக ஒருத்தன் மயங்கி கிடக்கிறான். அவனை கண்டதும் சாது குதிரை மேலிருந்து கீழே இறங்கினான். அவனை அசைத்து பார்த்தான். அவன் அசையாமல் கிடக்கவே தன்னோட குதிரையில் இருந்த பையில தண்ணீர் எடுத்து அவன் முகத்தில் வந்து தெளிக்கிறான். தெளித்ததும் கண் விழித்து எழுந்த அந்த நபரை மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினான். குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை உலுக்கவும் குதிரை தடதடவென்று பறந்தோடி மறைந்து விட்டது. திகைத்து போனான் சாது. அப்போதுதான் அவன் ஒரு திருடன் என்பதும் இதுவரை அவன் தன்னிடம் நடித்துள்ளான் என்பதும் தெரிய வருது அவருக்கு. குதிரை இல்லாததால் இரவு முழுவதும் மெல்ல நடந்து வீட்டை வர்றாரு. சில நாட்கள் கழித்து சந்தைக்கு குதிரை வாங்க போறார். அங்க குதிரை விற்கும் இடத்துல அந்த திருடன் இவரது குதிரையுடன் நின்று கொண்டிருந்தான். சாது மெல்ல சென்று அவனது தோளை தொட்டார். திரும்பி பார்த்த திருடன் பேயறைந்தது போல் திகைத்து போய் நின்றான். சாது மெல்ல சிரிச்சு கொண்டு சொல்லாதே என்றார். திருடன் மிரண்டான். ஏன், என்ன என்று சம்பந்தமில்லாமல் உளறிக் கொண்டிருந்தான். சாது சொன்னார், குதிரையை நீயே வைத்துக்கொள், ஆனால் நீ அதை அடைந்த விதத்தை யாரிடத்திலும் சொல்லாதே. மக்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட உதவ முன்வர மாட்டார்கள். நான் இந்த குதிரையை இழந்ததால் எனக்கு ஏற்படும் இழப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. காரணம், சில நாட்கள் கழித்து நான் சம்பாதித்து வேறொரு குதிரையை நான் வாங்கிவிட முடியும். தீயவன் நீயொருவன் தவறு செய்ய நல்லவர்கள் பலருக்கு காலகாலத்துக்கும் உதவி கிடைக்காமல் உயிர் போகக்கூடும். புரிகிறதா என்று கேட்கிறார். திருடனின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்து விடக் கூடாது. நல்லவர்களையும் நல்ல நட்பையும் இழந்துவிடக்கூடாது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவன் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரைக்கும் சாதிக்கப் போவதில்லை. தெரிந்தவனுக்கு உதவி செய்யும் போது மனிதனாக ஆகின்றாய். தெரியாதவனுக்கு உதவி செய்யும் போது நீ கடவுளாக ஆகின்றாய். எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் நமக்கு உதவி செய்பவர்களை நாங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது.